nirvagamporupalla. இது நீங்கள் நிறைய இடத்துல வந்து இந்த வார்த்தையை நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த டைட்டிலை வச்சு ஒரு படம் வந்திருக்குது. ஆர்கே ட்ரீம் ஃபேக்டரி வழங்கும் ரொம்ப அருமையான ஒரு படம். இந்த படத்தை வந்து ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்காரு கார்த்தீஸ்வரன். அவர் தான் டைரக்டர், ரைட்டர், ஸ்க்ரீன் பிளே எல்லாமே அவர் தான். அண்ட் இந்த படத்தில் நடித்த நடிகர்கள் லிவிங்ஸ்டன் நடிச்சிருக்காரு, இமான் அண்ணாச்சி நடிச்சிருக்காரு, அதுக்கப்புறம் வந்து அகல்யா, ஆதித்யா டிவி பார்த்தோம் அகல்யா, கோதை சந்தானம், அதுக்கப்புறம் வந்து அர்ஜுன், இது போன்ற ஆர்டிஸ்ட்லாம் நடிச்சிருக்கிறாங்க. அண்ட் இந்த படத்தில் கதாநாயகனா டைரக்டர் கார்த்தீஸ்வரனே நடிச்சிருக்காரு. மியூசிக் வந்து ஸ்ரீகாந்த் தேவா பண்ணியிருக்காரு. எடிட்டிங் வந்து சஜின் பண்ணியிருக்காரு. அண்ட் கேமரா வந்து ராஜேஷ் பண்ணியிருக்காரு. பிளாக் பாண்டி ஒரு முக்கியமான கேரக்டர் நடிச்சிருக்காரு. அண்ட் இந்த படத்தில் ஆதவன் நானும் ஒரு கேரக்டர் பண்ணியிருக்கேன். சரி, நான் பண்ணேன் அப்படிங்கிறதுனால இந்த படத்தை பற்றி நான் ஆகோ ஓகோன்னு சொல்லணும் அப்படிங்கிறது கிடையாது. அப்படி நான் ஒரு பயாஸ்டாக பேச மாட்டேன். பட் இந்த படம் பார்க்குறப்போ, இந்த படத்தை நான் பண்ணும்போது நான் நிறையா யோசித்தேன். ஒரு நெகட்டிவ் ஷேட், அதாவது என்னென்னா ஒரு ஸ்கேம். இந்த இப்போல்லாம் வந்து நிறைய ஸ்கேம் நடக்குது. 1 லட்ச ரூபா போட்டால் 10 லட்ச ரூபா தரேன், அப்புறம் 250 ரூபாய்க்கு மொபைல் ஃபோன் தரேன், அதுக்கப்புறம் டாலர்ஸு எல்லாம் கருப்பு நோட்டு, இதெல்லாம் வந்து கலர்லாம் மாற்றினா டாலர்ஸ் ஆகிடுங்கிறது. எங்கிட்ட வந்து இஜிப்சியன் கரன்சி இருக்குது, அதை அப்படியே கொடுத்துட்டா நாளைக்கே இந்தியன் கரன்சி மாற்றிக்கலாங்கிறது. இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் நம்ம நாட்டில் நடந்துகிட்டு இருக்குது. அதாவது என்னென்னா, பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் ஒரு பாடல் எழுதியிருப்பார். திட்டம் போட்டு திருடுற கூட்டம் திருடி கொண்டே இருக்குது. அருமையான வார்த்தை, எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி. அதை சட்டம் போட்டு தடுக்கிற கூட்டம் தடுத்து கொண்டே இருக்குது. எப்படி திட்டம் போட்டு திருடுற கூட்டம் திருடி கொண்டே இருக்குது, சட்டம் போட்டு தடுக்கிற கூட்டம் தடுத்து கொண்டே இருக்குது. திருடனாய் பார்த்து திருந்தாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாது. இதுதான் வந்து அவர் சொன்ன line. Such a great poet, such a great poet. அதாவது என்னன்னா, அவர் சொன்ன அந்த ஃபோர் தாட் வந்து பயங்கரமான ஒரு ஃபோர். எப்படி வந்து ஒரு என்எஸ் கிருஷ்ணன் அவர்களை சொல்கிறோமோ அது மாதிரி வந்து பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரத்தை சொல்லலாம். அப்படி வந்து பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் சொன்ன மாதிரி தான் இந்த படம் வந்து அந்த திட்டம் போட்டு திருடுறது அப்படிங்கிறது அந்த குரூப் ஒன்று. அந்த குரூப்பு தான் கதாநாயகன் கார்த்தீஸ்வரன். அவர் வந்து ஒரு நல்ல டான்ஸர், டான்ஸ் ஸ்கூல்லாம் வச்சுருந்துருக்காரு படம் பண்ணுறதுக்கு முன்னாடி. ஸோ அவர் வந்து நல்ல டான்ஸ் ஆடிருக்காரு. பேயிருக்கு பயமேன்னு ஒரு படம் எடுத்திருக்காரு. அதுக்கப்புறம் இந்த படம். ஸோ இந்த படத்தில் வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா, அந்த ஸ்கேம் பண்ணுறது அப்படிங்கிறப்ப அந்த குரூப்பு சேர்த்தாரு. அந்த குரூப்பில் திருடுறது அப்படிங்கிறதே ஒரு பொய் சொல்லி ஏமாத்துறது அப்படின்னு ஒரு கேங். அந்த கேங்கில் வந்து ஒரு 5 பேர், 4 பசங்க ஒரு பொண்ணுங்க அப்படின்னு. அந்த ஒரு பொண்ணுங்கனால என்ன பேர், கேர்ள் அப்படின்னு பேர் வச்சார் அகல்யா ஆதித்யா டிவியில். அதுக்கப்புறம் கோதை சந்தானம், அவர் வந்து கருப்பாக இருப்பார் பார்க்கறதுக்குங்கிறதுனால ஒரு பேர் மிஸ்டர் ஒயிட். அர்ஜுன் ஒரு பையன், அந்த பையன் வந்து கேரளாலேருந்து வந்திருக்காரு, பார்க்க கலராக இருப்பார் அப்படிங்கிறதுனால அந்த பையன் பேர் மிஸ்டர் பிளாக் அப்படின்னு. இவங்க 2 பேருக்கு நடுவில் மாநிலத்தில் இருக்கிறதுனால என் கேரக்டர் பேர் மிஸ்டர் மீடியம் அப்படின்னு வச்சிட்டார்.
ஸோ இந்த கேரக்டர் சொல்லும்போது என்னென்னா, கிட்டத்தட்ட வந்து பொதுமக்களை ஏமாத்துகிற ஒரு கேரக்டர் அதான் நான் பண்ணியிருக்கிறது. உடனே கமெண்ட் செக்ஷனில் போடுவாங்க சில பேர், ஏய் கரெக்டு தான்டா ஏமாத்துக்காரனே அப்படின்னு சில பேர் கமெண்ட் செக்ஷனில் போடுவாங்க. தாராளமாக போட்டுக்கோங்க, உங்கள் சந்தோஷம். அது போடுறதுல உங்களுக்கு ஒரு பெரிய சந்தோஷம் கிடைக்குதுன்னா அதுவும் எனக்கு சந்தோஷம் தான். எந்த ஒரு விஷயம்லாம் மக்களுக்கு மகிழ்ச்சி தருது அப்படின்னா தாராளமாக பண்ணுங்க. அண்ட் இப்போது இந்த இடத்துல இந்த கேரக்டர்லாம் சொல்லிட்டேன். இப்போ இமான் அண்ணாச்சி வந்து ஒரு ஏமாறுற கேரக்டர், பிளாக் பாண்டி ஏமாறுற கேரக்டர். பிளாக் பாண்டி வந்து ஒரு 15-20 நிமிஷம் பண்ணியிருக்காரு. 15-20 நிமிஷம் அந்த ஃபஸ்ட்டு எடுத்தோன்னு ஒரு இது, அது ஒரு விதமான ஒரு ஸ்கேம், ஒரு வீடியோ கால் ஸ்கேம். அந்த வீடியோ கால் ஸ்கேமில் வந்து பிளாக் பாண்டி செம்மையாக நடிச்சிருக்காப்புல, சூப்பராக நடிச்சிருக்காரு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மற்ற ஆர்டிஸ்ட் லிவிங்ஸ்டன் சார். லிவிங்ஸ்டன் வந்து ஒரு நார்மல் மிடில் கிளாஸ் ஒருத்தர் வந்து எவ்வளோ தூரம் தான் சம்பாரித்த காசெல்லாம் வந்து கரெக்டாக அந்த மாதிரி பண்ணணும்னு சொல்லி பணம் போட்டு அந்த பண மோசடியில் சிக்கி பணத்தெல்லாம் இழந்து அந்த ஒரு விஷயம் இருக்குல்ல, அதை ரொம்ப நல்லா பண்ணியிருந்தார் லிவிங்ஸ்டன். அண்ட் லிவிங்ஸ்டன் சாரோட நான் நடித்தது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது, அந்த அவர் எதிர்த்தாப்புல உட்காந்து பேசுறது அப்படின்னு. ஸோ என்னோடய போர்ஷன் ஒரு ஃபஸ்ட் ஹாஃப் வரைக்கும் வரும், அவ்வளோதான். பட் ஓவராலாக அந்த கதையில் வந்து இந்த மாதிரி ஸ்கேம் பண்ணும்போது என்னென்னா, ஏன் இந்த மாதிரி ஸ்கேம் பண்ணுறாங்க அப்படின்னா, அப்போது கதாநாயகன் என்ன சொல்கிறாருன்னா, ஏமாத்துறாங்க, ஓகே, ஏன் ஏமாறுறாங்க? உங்களுடைய பேராசை தான் காரணம், நீங்கள் பேராசைப்பட்டதுனால தான் இவளை ஏமாறுறீங்க அப்படிங்கிறத ஸ்ட்ராங்காக சொல்லியிருக்காரு. ரொம்ப போல்டாக சில விஷயம் சொல்லியிருக்காரு. அந்த போல்டாக சொன்ன விஷயம்லாம் இன்றைக்கி இருக்கிற கரண்ட்டாக இருக்கிற கவர்மெண்ட்டுக்கும் அதுக்கப்புறம் வந்து அரசாங்க அதிகாரிகளுக்கும் எல்லாத்துக்குமே சேலஞ்சிங்காக இருக்கிற ஒரு விஷயம். அந்த போல்டாக சொன்னதெல்லாம் ரொம்ப நல்லா அதை பண்ணியிருக்காரு கார்த்தீஸ்வரர். படத்தில் மியூசிக் ஸ்ரீகாந்த் தேவா சூப்பராக பாட்டு போட்டிருக்காரு. இந்த படத்துக்கு வந்து ஒரு பாட்டு ஜெய் பாடியிருக்காரு, ஒரு பாட்டு சைந்தவி பாடியிருக்காங்க, ஒரு பாட்டு சித்ராமா பாடியிருக்காங்க, ஒரு பாட்டு தேனி சித்தன் தேவா சார் பாடியிருக்காரு. அத்தனையும் பியூட்டிஃபுல் சாங்ஸ். ரொம்ப அருமையான மியூசிக் டைரக்டர் ஸ்ரீகாந்த் தேவா. ஸ்ரீகாந்த் தேவா அவர்கள் வந்து எல்லாரும் குத்துப்பாட்டு கிங் அப்படின்வாங்க. மெலடினா மெலடி, அப்படி ஒரு மெலடி ஸ்ரீகாந்த் தேவா ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு. அண்ட் அதுக்கப்புறம் வந்து அந்த படத்துடைய கேமரா ராஜேஷ். இந்த படத்துடைய கேமரா வந்து இந்த கதைக்கு எது கரெக்டாக இருக்கும், என்ன மாதிரி லைட்டிங் கரெக்டாக இருக்கும், யாரை எப்படி காமிக்கணும், ஹீஸ் சிம்பிளி அமேசிங். நான் இந்த படம் ஒர்க் பண்ணேங்கிறதுனால சொல்லலாம், நிறைய படம் ஒர்க் பண்ணியிருக்கோம், பட் உண்மையிலே நல்லாயிருக்கு. இந்த படத்தை கண்டிப்பாக போய் பாருங்கள். இந்த படத்தை பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் கேமரா எப்படி ஒர்க் பண்ணுங்க. ஆனால் எடிட்டிங் சஜின் ரொம்ப நல்லா பண்ணி. என்ன இந்த படத்தில் வந்து ஓவராலாக அந்த ஸ்கேம் பற்றி எடுத்திருந்தாலும் நிறைய டிஃப்ரெண்ட்டான கெட்டப்பு, அந்த கெட்டப் வந்து ஹீரோவும் சரி, ஹீரோ அகல்யாவும் சரி, நானும் சரி, அந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான கெட்டப் பண்ணோம். அதில் நான் வந்து இந்த ஆஃப்ரிக்கன் கண்ட்ரிலேருந்து வந்த மாதிரி ஒரு கெட்டப், லாங் கவுன்லாம் போட்டு ஒரு கெட்டப்பு, அதுக்கப்புறம் ஒரு கஸ்டம்ஸ் ஆஃபீஸராக ஒரு கெட்டப்பு, அப்புறம் ஃபுல்லாக கோட் ஷூட் போட்டு பெரிய பிஸ்னஸ் மேன் மாதிரி ஒரு கெட்டப்பு, அதுக்கப்புறம் வந்து இன்னொன்று வந்து ஒரு துபாய் ஷேக் மாதிரி ஒரு கெட்டப், வயசான ஒரு தாத்தா மாதிரி ஒரு கெட்டப், இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான கெட்டப்ஸ் வந்து ஒரு 4-5 பண்ணியிருந்தேன். அந்த மாதிரி கெட்டப் எனக்கு தந்ததுக்கு உண்மையிலே இந்த டேரக்டருக்கு நான் நன்றி சொல்லணும். எனக்கு ஒரு வெர்சட்டாலிட்டி, ஒரு வித்தியாசமாக பண்ணுறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிது. ஓகே, ஆனால் இந்த படத்தில் இவ்வளவும் சொன்னேன், ஆனால் இந்த படம் வந்து எனக்கு ஃபுல் சாட்டிஸ்ஃபேக்ஷன் வரல. படம் பார்க்குறப்ப இப்போ நான் ஆடியன்ஸாக பேசுகிறேன். ஒரு ஆடியன்ஸாக பார்க்கும்போது இந்த படம் எனக்கு ஃபுல்லி சாட்டிஸ்ஃபைடாக இல்லை. காரணம் என்னென்னா, இந்த படத்துடைய ஸ்க்ரீன் பிளே கொஞ்சம் வேறு மாதிரி இருந்திருக்கலாம். ஒரு மாதிரி ஸ்ட்ரெயிட்டாகவே சொன்ன மாதிரி ஆயிருக்கு, நேரடியாக கதைகளாக வந்துருச்சு. அதை கொஞ்சம் ஒரு மாதிரி நான் லீனியர் ஃபார்மேட்டில் சொல்லியிருந்தா அண்ட் மேக்கிங் வைஸ் இன்னும் கொஞ்சம் வேறு மாதிரி பண்ணியிருந்தா இந்த படம் நல்லா இருந்திருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. அதுதான் உண்மை. ஏன்னா இந்த கதை வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய மக்கள் எல்லாருக்கும் ஃபேஸ் பண்ண ஒரு விஷயம். கண்டிப்பாக படம் பார்க்கும்போது இதுவா நான் இதில் மாட்டினே அப்படின்னு ஒரு விஷயம் எல்லாருக்கும் தோணும். ஸ்கேமில் நிறைய பேர் மாட்டியிருப்பாங்க, ஏதாவது ஒரு சின்ன ஸ்கேம்லையாவது மாட்டியிருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு விஷயத்தை தான் படமாக பண்ணியிருக்காரு. அதுதான் நிர்வாகம் பொறுப்பல்ல. அந்த டைட்டிலும் சரி, இந்த படத்தை நடித்த அந்த ஹீரோயின்ஸ், அந்த ஸ்ரீநிதி, அதுக்கப்புறம் மிருதுல்லா, அவங்களாம் நல்லா பண்ணியிருந்தாங்க. ஸோ இந்த படத்தில் வந்து அந்த செகண்ட் ஹாஃப், ஒரு படத்துக்கு வந்து செகண்ட் ஹாஃப் ரொம்ப முக்கியம். ஃபஸ்ட் ஹாஃப் இந்த திருடுறது ஏமாத்துறதுன்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு போச்சு. செகண்ட் ஹாஃப் வந்து கொஞ்சம் அந்த ஹீரோயின் சாங் அப்படிலாம் வரும்போது கொஞ்சம் ஒரு மாதிரி இப்படி இறங்குச்சு. போலீஸ் இன்வெஸ்டிகேஷனை வந்து ஃபர்ஸ்ட்லேயே கொஞ்சம் வச்சுருக்கணும் அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுச்சு. மற்றபடி வந்து செகண்ட் ஹாஃபில் இன்னும் கொஞ்சம் பேக்டாக இருந்தால் நல்லா இருந்திருக்கும். அது கொஞ்சம் கம்மியாயிடுச்சு. அதனால் இந்த படம் வந்து ஒரு பார்க்குற ஒன் டைம் வாட்ச் பண்ணலாம், ஒரு பெரிய பாதிப்பு ஏற்படுத்தலை. பட் இந்த படத்தில் அவங்க சொல்ல வந்த விஷயம் பாதிப்பை ஏற்படுத்தின விஷயம். பாதிப்பு ஏற்படுத்தினதுன்னா பல பேர் பாதிக்கப்பட்ட விஷயம். ஆக்சுவலாக இந்த படத்தில் ஒர்க் பண்ணவங்க நிறைய பேர் வந்து அந்த ஸ்கேமில் பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஸோ அவங்க எப்படி அதை ஃபேஸ் பண்ணுறாங்க, எப்படி அதை ஃபேஸ் பண்ணாங்கிறது சில பேர் ஸ்கேமில் பாதிக்கப்பட்ட பிறகு மனசு ஒடிஞ்சு போயிடுவாங்க. ஆனால் இந்த படம் வந்து எடுத்தவங்கலேருந்து டீமு, ப்ரொடியூசர், டேரக்டர் எல்லாருமே வந்து ஒவ்வொரு ஸ்கேமில் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அப்படி பாதிக்கப்பட்டும் இந்த படத்தை எடுத்திருக்காங்க அப்படின்னா மக்களுக்கான அவேர்னஸ் கொடுக்கறதுக்காக. சிம்பிளி நிர்வாகம் பொறுப்பல்ல அப்படின்னு சொல்லும்போது ஒரு அவேர்னஸ் கிரியேட்டிங் ஃபிலிம். அது ஒரு அவேர்னஸ், எந்த அளவுக்கு வந்து நம்ம கவனத்தோடு இருக்கணும், எந்த அளவுக்கு வந்து நம்ம பண விஷயத்தில் வந்து கரெக்டாக இருக்கணும். சில இந்த நோகாம நோன்பு கும்பிட்றது அப்படின்னு ஒன்று சொல்லுவாங்க, கோயம்புத்தூர் சைட்லாம் சொல்லுவாங்க, நோகாம நோம்பி கும்பிடணும் உங்களுக்கு அப்படின்வாங்க. அந்த மாதிரி வந்து இந்த நோகாம நோன்பு கும்பிட்றது அப்படிங்கிறத ஃபாலோ பண்ணுறது சரி கிடையாது, அது சரியாக வராது. நமக்கு ஈஸியாக பணம் கிடைச்சிரும், போட்டோன்னா வந்துடும், நம்ம வீட்டில் உட்காந்தே சாப்பிட்லாம். அது வந்து யாருமே பண்ண மாட்டாங்க. பெரிய பெரிய பணக்காரவங்க, பெரிய மில்லியனர்ஸ், அவங்களும் சொல்கிறேன், அவங்க கடுமையாக உழைப்பாங்க. அப்படி கடுமையாக உழைச்சதுனால தான் அவங்களுக்கு காசு. அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்படி கடுமையாக உழைக்காமல் யாருக்கும் இங்கே காசு வராது. சூப்பர் ஸ்டார் சொன்ன மாதிரி கஷ்டப்படாமல் எதுவும் கிடைக்காது, கஷ்டப்படாமல் கிடைக்கிறது எதுவும் நிலைக்காது.
இந்த டைலாக் ஞாபகம் இருக்குல்ல? இந்த டைலாக், அதாவது நான் சூப்பர் ஸ்டார் ஃபேனாக இருக்கனால இந்த டைலாக்லாம் கேட்டு நான் அப்படியே அதோட ஊறிட்டேன். அதனால் இந்த படம் நிர்வாகம் பொறுப்பல்ல வந்து ஒரு it's a commercial message சொல்கிற ஒரு படம். அந்த மெசேஜில் நிறைய பேர் வந்து பப்ளிக்காக இருந்து பார்க்கும்போது அவங்களுக்கே புரியும், ஓ இப்படி இருக்கா இப்படி இருக்கா அப்படின்னு சொல்லி. பாட்டெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்குது. அண்ட் இந்த படத்தில் ஃபஸ்ட் ஹாஃபில் வந்த அந்த ஸ்கேம் பண்ணுற விதம்லாம் பார்க்கும்போது ரியலாக அதை பார்த்தவங்களுக்கு பார்க்குறவங்களுக்கு அந்த என்னடா இப்படிலாம் ஏமாத்துறாங்க அப்படின்னு ஒன்று இருக்கு இல்லையா, அந்த விஷயம் வந்து ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. டயலாக்ஸு ரொம்ப நல்லா ரைட் பண்ணியிருக்காரு கார்த்திக், எல்லாமே நல்லா பண்ணியிருக்காரு. எக்ஸப்ட் அந்த செகண்ட் ஹாஃப் இன்னும் கொஞ்சம் பேக்டாக இருந்திருக்கலாம். அதே சமயத்தில் ஃபர்ஸ்ட் ஹாஃபில் இன்னும் கொஞ்சம் அந்த ஒரு இது வந்திருக்கணும், ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு இது இருந்திருக்கணும் அப்படிங்கிறது தான் மேட்டர். ஸோ அதனால் டெஃபினட்டாக இந்த படம் ஒரு வேற ஒரு லெவலுக்கு போயிருக்க வேண்டியது. பட் இருந்தாலும் அந்த செகண்ட் ஹாஃபில் இன்னும் கொஞ்சம் பேக்டாக இல்லைங்கிறதுனால இந்த படம் ஒரு நார்மல் ஆவரேஜ் ஃபிலிமாக தான் இருக்குது. ரொம்ப சூப்பர்னு நான் சொல்ல முடியாது. ஏன்னா நான் நடித்த படம்னால ப்ரைஸ் பண்ண முடியாது. அது நான் ஒரு ஆடியன்ஸாக மற்றவங்களுக்கு செய்கிற ஒரு தப்பான விஷயமா போயிடும். நான் எப்பவுமே வெளிப்படையாக தான் பேசுவேன், அது இயக்குனர் அவர்களுக்கும் தெரியும். படம் நல்ல படம் தான், கொஞ்சம் இன்னும் நல்லா பெட்டராக பண்ணியிருக்கலாம் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. கண்டிப்பாக அது நடக்கும். அடுத்தடுத்த படங்களில் அவரும் மாற்றிக்கிட்டு பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்படி பண்ணாருன்னா இன்னும் பெரிய நல்ல டேரக்டராக, நிறைய மெசேஜ் சொல்லக்கூடிய ஒரு நல்ல டேரக்டராக தமிழ் சினிமாவுக்கு வருவார். மற்றபடி இந்த படத்தில் ஒர்க் பண்ண எல்லா டெக்னீஷியன்ஸும், all behind the scene technicians எல்லாருமே wonderful technicians. Cameraman, editing, music வந்து national award winner Srikanth Deva, அதெல்லாம் சொல்லவே தேவையில்லை. பேக்ரவுண்ட் மியூசிக்லாம் ரொம்ப நல்லா பண்ணியிருந்தார். So such a great human being. அதுக்கப்புறம் பாடின தேனிசை தென்றல் தேவா சார், ஜெய், அதுக்கப்புறம் இவங்க சித்ராம்மா, சைந்தவி மேம், இவங்க எல்லாருமே சொன்னேன், இவங்க எல்லாருமே ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாங்க. ஸோ டெஃபினட்டாக இந்த மாதிரி ஒரு படம் ஒர்க் பண்ணதே எனக்கு ரொம்ப ஹாப்பி. இன்னும் கொஞ்சம் நல்லா வந்திருந்தால் நானும் ஆடியன்ஸோடு சேர்ந்து இன்னும் பயங்கரமாக என்ஜாய் பண்ணியிருப்பேன். நான் எப்பவுமே ரெண்டு விதமாக இருப்பேன். பர்ஃபார்மன்ஸ்னால் பர்ஃபார்மன்ஸ் பண்ணுற ஆர்டிஸ்ட்டாக இருக்கும். உட்காந்து பார்க்குறப்ப நான் ஆடியன்ஸாக தான் மாறுவேன். நான் ஒரு ஆடியன்ஸ் பாயிண்ட் ஆஃப் வியூவில் தான் சொல்லுவேன் எப்போவுமே. ஏன்னா அப்போ தான் நான் வந்து ஒரு ரசிகனாக இருந்தால் தான் நல்ல விஷயத்தை கொடுக்க முடியும்னு நான் நம்புகிறேன். அதனால தான் உங்கள்கிட்ட இவ்வளோ தூரம் ஷேர் பண்ணிட்டேன். உங்களோட கமெண்ட்ஸையும் நீங்கள் படம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக தெரியப்படுத்துங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.